திருப்பதியில நடிகை janhvi kapoor swamy darshan செய்திருக்கிறார். தன்னுடைய அம்மாவின் பிறந்த நாளை முன்னிட்டும் தேவரா படத்தினுடைய படப்பிடிப்பு முடிவடைந்த இந்த நிலையில திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல வழிபாடு செய்திருக்கிறார் ஜான்வி கபூர். முன்னதாக தன்னுடைய அம்மாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரோடு இருக்கும் ஒரு கியூட்டான போட்டோவை வெளியிட்டு ஹாப்பி பர்த்டே அம்மா அப்படிங்கிற ஒரு பதிவையும் பகிர்ந்திருந்தார். இதன் பிறகு அவர் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்திருக்கிறார். ஏழுமலையானின் தீவிர பக்தையாக இருக்கிறார் ஜான்வி கபூர். அடிக்கடி திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று அவர் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார். அவருடைய பிறந்த நாள், மேலும் படப்பிடிப்பு முடிந்த பிறகும் படம் வெளியீட்டிற்கு பிறகும் திருப்பதிக்கு சென்று வழிபாடு மேற்கொள்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார். janhvi kapoor tirupati Ezhumalaiyan கோவிலுக்கு செல்லும் போதெல்லாம் புடவை, பாவாடை தாவணி உள்ளிட்ட பாரம்பரிய உடையோடு சென்று தரிசனம் மேற்கொண்டு வருகிறார். இது மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட ஜான்வி கபூர் ஐம்பது முறைக்கு மேல் திருப்பதிக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்திருக்கிறார். இதை அவரே ஒரு பேட்டியில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில தான் இன்று தன்னுடைய அம்மா ஸ்ரீதேவியின் பிறந்த நாளை முன்னிட்டு தன்னுடைய நண்பரோடு திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல மனமுருகி வழிபாடு மேற்கொண்டிருக்கிறார்.
మేడం మేడం మెల్లగా రండి మేడం.
మేడం
మేడం చిన్న మాట మేడం, తెలుగులో చాలా రోజుల తర్వాత సినిమా తీస్తున్నారు. ఒక్క మాట ఒక్క మాట మేడం. అన్నా నువ్వు వారకురానా, నా వారకురానా, కుछ तो बात करो మేడం ప్లీజ్.
नहीं बात करेगा
భయ్యా, గేట్ల మీదకి వెళ్ళిపోతున్నారు.
ना, तुमने साइड आया तो हमें फोटो लेकर चलता है।
వాడే మెయిన్ ఇంపార్టెంట్, వాడే మెయిన్ ఇంపార్టెంట్.
हाँ? అంతేనంట.
తాత తాత.
భయ్యా, వెనకాల వెహికల్ ఉంది.
చలో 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 చలో, గాడి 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 గాడి.
गाड़ी आता है ना, तुम साइड आओ, साइड आ जाओ।